ஓம் சக்தி. முத்தரையர் பேரரசு, முத்தரையர் குல மன்னர்கள் திருச்சி துவாக்குடி சுங்கச்சாவடி அருகே புதுக்குடியில் 8ஆம் நூற்றாண்டு அளவிலே ஒரு கற்றளி கோயிலை அமைத்திருந்தார்கள். அந்த கற்றளி கோயில் நாளடைவில் சிதைந்து போய்விட்டது. அந்த கற்றளி கோயில் அனந்தகோப முத்தரையர், பாலை சேந்தனான தென்கரை நாட்டு முத்தரையன், விஜயாலய சோழ முத்தரையன் முதலிய பல கல்வெட்டுக்கள் அங்கே மண்ணிலே புதைந்து கிடக்கின்றன. இந்த திருக்கோயிலை மீண்டும் அமைத்து தர வேண்டி தமிழக அரசிலே முறையிட்டால் அவர்கள் திராவிட மாடல் என்று முத்தரையர் பேரரசுடைய கோயில்களை திருப்பணி செய்ய மாட்டார்கள். பேரரசுடைய பேரப்பிள்ளைகளாகி நீங்கள் இந்த திருக்கோயிலை திருப்பணி செய்ய வேண்டும். மண்ணில் புதைந்து கிடக்கின்ற கல்வெட்டுகளெல்லாம் மீட்டு பாதுகாக்க வாருங்கள்.